நல்ல ஒரு அருளோடு பாட வைத்துக் கொண்டிருக்கிறார். நாமெல்லாம் இந்த திருக்கடை காப்பிலே சொல்லக்கூடிய பரலோகம் எளிதே என்கின்ற இந்த வார்த்தையெல்லாம் இன்றைக்கு யாரோ சொல்ல கேட்டு நாம் தெரிய வேண்டி இருக்கிறது. இந்த பரலோகம் சிவலோகம், நமக்கு ரெண்டு லோகம். இப்போ இருக்கிறது பூலோகம். நமக்கு மூணு ப்ரொமோஷன் கொடுக்குறாராம் சாமி. இப்பொழுது நம்ம இருக்கிறது பூலோகத்தில் இருக்கிற மனித பிறவி. அடுத்தது சிவலோக பதவின்னு ஒன்று வரும், அது எல்லாருக்கும் வரும், எல்லாருக்கும் சொ- சொல்லுவாங்க. அது நாம சிவகணங்களோடு இருக்கக்கூடிய பதவி. அதுக்கப்புறம் நமக்கு எந்த லோகமும் வேணாம் அப்படின்னா சிவபெருமான் சொரூப லட்சணத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய இடம் அது பரலோகம். அங்க உருவம் கிடையாது, எதுவும் கிடையாது. சொரூப நிலையிலே இருக்கக்கூடிய இடம் தான் பரலோகம். சாமி நம்மளையெல்லாம் ஈடேற்ற வேணும்னு வர்ற, அதெல்லாம் நம்பி ஏமாறாது. அதாவது சாமி இந்த உயிர்களை எல்லாம் ஈடேற்ற வேண்டும் என்று தன்னுடைய அந்த உயர்ந்த பரலோக நிலையிலிருந்து இறங்கி வருகிறார். அதுக்கு பேர் தான் தடத்த இலக்கணம்னு பேர். தடத்த இலக்கணம்னு பேர். அவன் நம்ம அறிவுக்கு பொருந்துற மாதிரி வருகிறான் இறைவன். அப்படி நம்ம அறிவிலே பொருந்தும்படியாக இறைவன் தந்ததுதான் இந்த திருமுறை. அற்புதமான திருமுறைகள். இந்த திருமுறைகள்லாம் பாடுவதற்கு நாம் போன பிறவியில தவம் பண்ணியிருக்கோம். இல்லைன்னா இந்த பிறவியில பாட முடியாது. இங்க எத்தனையோ பேர் இருக்கிறார்கள் ஆற்காட்டில். அத்தனை பேரும் திருமுறை பாட முடியுமான்னா முடியல. ஏன்னா அந்த தவம் செய்ய முடியல. அதனால சாமி நமக்கு போன பிறவியில செய்த அந்த தவத்தின் பயனை இந்த பிறவியில எப்படியாவது இவங்களுக்கு கூட்டி வைக்கணும்னு இந்த சோமவார வழிபாட்டுல நமக்கெல்லாம் ஒரு இடத்தை கொடுத்திருக்கிறார். இப்போ இந்த அருமையான நேரத்தில் நமக்கு இறைவன் மழை தந்து காக்க வேண்டும். இந்த மழைக்கு இந்த ஒரே ஒரு பாட்டு பாடி நிறைவு செய்யும். இந்த மழைக்கு ஞானசம்பந்த பெருமான் ஆறு பதிகங்கள் பாடியிருக்கார். அது மேகராக குறிஞ்சி என்கின்ற பண். ராகம் வந்து நீலாம்பரி. இன்னைக்கு தலைப்பே மேகராக குறிஞ்சி பண். அதை பாடாமல் போனால் இந்த தலைப்புக்கு மரியாதை இல்லை. அதனால் இந்த மேகராக குறிஞ்சி பண்ணிலிருந்து ஒரு பாடல் பாடி இன்றைய வழிபாட்டினை இறைவன் திருவருளாலே நிறைவு செய்வோமாக. சே உயரும் தின்கொடியான் திருவடிக்கே சரண் என்று சிறந்த அன்பா நாயலும் மங்கையொடு நான் முகந்தான் வழிபட்ட நலங்கொள் கோயில் வாவிதொறும் வன் கமலம் முகம் காட்ட செங்குமுதம் வாய்கள் காட்ட காவியிரும் குவளை கருநெய்தல் கண் காட்டும் கழுமலமே கண் காட்டும் கழுமலமே. கற்றவர்கள் பணிந்து ஏத்தும் ஆ ஆ கற்றவர்கள் பணிந்து ஏத்தும் கழுமலத்துள் கழுமலத்துள் ஈசன் தன் கழல் மேல் நல்லோ ஆ கற்றவர்கள் பணிந்து ஏத்தும் கருமடத்துள் ஈசன் தன் கழல் மேல் நல்லோ நல்துணையாம் பெருந்தன்மை ஞான சங்க ஞான சம்பந்தன் தான் நயந்து சொன்ன சொல் துணை ஓர் ஐந்தினோடு ஐந்து வல்ல ஆ சொல் துணை ஓர் ஐந்தினோடு ஐந்து மீவை வல்ல தூமலரால் துணைவராகி ஆகி துணைவராகி முற்றுலகம் அது மாண்டு முக்கண அடிசேர முயல்கின்றாரே. அடிசேர முயல்கின்றாரே. அடிசேர முயல்கின்றாரே. சபாஷ். இது ரொம்ப மெதுவா பாடும். அப்படி பாடும்போது எல்லாருக்கும் தூக்கம் வரும். என்ன நேரம் ஆகி போச்சு. அதனால் இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பதியத்தை எல்லாம் மீண்டும் நாம் அடுத்த சோமவார வழிபாட்டிலே தொடர்ந்து சிந்தித்து இறைவனுடைய திருவருளை நாம் பெறுவோம் என்று கூறிக்கொண்டு இப்பொழுது வாழ்த்து பாடல் பாடி நாம் நிறைவு செய்வோம். திருச்சிற்றம்பலம். மத்தியமா கைலாய பரம்பரையில் சிவஞான போத நெறி காட்டும் வேளை, கைலாய பரம்பரையில் சிவஞான போத நெறி காட்டும் வேளை, கைலாய் மெய்கண்டான் கழலீரோ மெஞ்ஞான பாலே பாரி துயிலாரும் பொழில் திருமா வழி துறை வாழ் குரு தமக்கை தேவள் கைலாதி மரபுடையோ திருமரபு மீது படைக மாதோ படைக மாதோ. ஆண்முகில் வளாது பெய்க மணிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலா உயிர்கள் வாழ்க. நான்மறை அறங்கள் ஓங்குக நல்தவம் வேள்வி மல்குக மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம் உலகமெல்லாம் உலகமெல்லாம். ஆ. திருச்சிற்றம்பலம். எல்லாம் உள்ள அன்னபூரணி உடனுறை கங்காதர ஈஸ்வர பெருமானுடைய பெரும் கருணையினாலே இன்றைய சிறப்பு வழிபாட்டினை தொடர்ந்து இந்த ஆற்காட்டிலே இருக்கக்கூடிய நமக்காக மட்டுமல்ல, உலகெங்கும் இருக்கக்கூடிய சைவ அன்பர்களுக்கெல்லாம் இந்த வழிபாடு துணை நிற்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய மூலிகை வைத்தியர் சிவயோகி சிவ பாலாஜி ஐயா அவர்கள் தன்னுடைய பெரும் கருணை நோக்கினாலே இந்த வழிபாட்டினை உலகெங்கும் அறியச் செய்யும் வகையிலே நேரடி ஒளிபரப்பாக தன்னுடைய யூடியூப் சேனல் வழியாக சிவயோகி சிவபாலாஜி என்கின்ற அந்த பெயரிலே இந்த வழிபாட்டினுடைய நிகழ்வினை நேரடியாக ஒளிபரப்பு செய்யக்கூடிய அன்பர் அவர்களை திருவடி வணங்கி பாராட்டி மகிழ்கிறோம். நன்றி திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஐயா, அதை ஆஃப் பண்ணுங்க.
பண்ணிட்டியா?
ம் இல்லை இல்லை, அவரே ஆஃப் பண்ண நம்ம கை வச்சு.
அந்த நிமிஷம் முன்ன முடியும், அவ்வளோதான்.
இந்த நீங்களே ஆஃப் பண்ணிடுங்க.
அதுதான் சொன்னேன். அஞ்சு நிமிஷம் முன்னாடி கேட்க கேட்க மாட்டாங்க. லேட் ஆச்சுன்னா கேட்பாங்க. அஞ்சு நிமிஷம் முன்னாடி கேட்க.